வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். குப்பைமேனி அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம தெருவோரெல்லாம் பார்க்கலாம், சாதாரண செடி தான். ஆனால் இதோட மருத்துவ குணம் அளப்பரியது. கப நோயாக இருக்கட்டும், தோல் நோயாக இருக்கட்டும், ஜீரண மண்டலத்தில் உள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த குப்பைமேனி வந்து சிறந்த மருந்தாக நம்ம சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக அகஸ்தியர் fistulaக்கு இது ஒரு முக்கியமான மருந்தாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, குப்பைமேனியை சமூலமாக முழு செடியாக எடுத்து நல்லா நல்லா காய வச்சு உலர்த்தி அதுக்கப்புறம் அதை பவுடர் ஆக்கி அதுலேருந்து அஞ்சு கிராம் எடுத்து வெண்ணெயில் குழப்பி காலை நைட்டு சாப்பாட்டுக்கு முன்னால் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த fistulaக்கு ஒரு நல்ல தீர்வா அப்படிங்கிறது நான் சொல்லலை, அகஸ்தியர் சொல்லியிருக்கிறாரு. அகஸ்தியரை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அவர் சித்த மருத்துவத்தோட முதன்மை குரு, மாமுனின்னு சொல்லுவோம். அவர் இந்த பாட்டாக என்ன சொல்லியிருக்காரு, சித்த மருத்துவத்தில் உள்ள எல்லா முறைகளுமே பாட்டாக தான் இருக்கும். அந்த செய்யுளை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒளியாத பௌத்திரங்கள் ஒளியவென்றால் உரைக்கிறேன் மேனியப்பா சமூலம் வாங்கி நெளியாமல் நிழலுறுத்தி ஆட்டி நேர்த்தியாய் வடிகட்டி வெறிகிடிதான் வாங்கி கழியாத வெண்ணெயிலே குழப்பி தின்ன கண்களித்து புன்னலரும் கடினமானால் அழியாமல் மண்டலம்தான் உண்ணச் சொல்லு அப்பனே நீர்ப்பாய்ச்சல் ஆறுந்தானே. இந்த தமிழ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மருத்துவ முறைகள் செய்யுளாக தான் இருக்கும். ஏன் இதெல்லாம் நம்ம செய்யுளாக வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த காலத்தில் நம்ம எல்லாமே டைரியிலையோ இல்லை டேப்லேயோ நோட் பண்ணி வைப்போம். அந்த காலத்தில் இது எல்லாமே பாட்டாக தான் இருக்கும். அவங்க மெமரியிலே தான் வச்சுருப்பாங்க. இது அப்படியே பாட்டாக படிச்சிங்க அப்படின்னா உள்ள ஒரு தடவை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அது எப்போவுமே ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ அந்த வசதிக்காக தான் இது செய்யுளில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி fistula கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த முறையை ரெஃபர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.